மகாபாரதத்துல யக்ஷ பிரசன்னத்துல யக்ஷன் கேள்வி கேட்பதாகவும் தருமன் பதில் சொல்லுவதாகவும் வருகிற அந்த பகுதி இருக்கே, நாம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய பகுதி அது. யக்ஷன் கேட்கிறான், புல்லை விட வேகமாக வளரக்கூடியது எது? தருமன் சொல்லுகிறான், கவலை. காற்றை விட வேகமானது எது? தருமன் சொல்லுகிறான், மனம். காத்தை விட வேகமா போகும் மனம். வீட்டிலே இருக்கிறவனுக்கு துணை யார்? அவனுடைய மனைவி. வெளியிலே போகிறவனுக்கு துணை யார்? அவன் கற்ற கல்வி. இந்த கேள்வி பதில் போய்கிட்டே இருக்கு. கடைசியில் யக்ஷன் கேட்கிறான், மகிழ்ச்சியானவன் யார்? தருமன் பதில் சொல்லுகிறான். சத்தியமா இது மகாபாரதத்துல இருக்குங்க, இது நான் சொன்னது அல்ல. மூன்று சொல்லுகின்றான். மூன்று பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒன்று, கடன் இல்லாதவன். இரண்டாவது, பிழைப்புக்காக வெளிநாடு போகாதவன். மூன்றாவது, ஒருவேளை சோ சாப்பாடாவது தன்னுடைய வீட்டில் சோறும் கீரையும் தின்கிறவன். இந்த மூன்று பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று எப்ப வந்தது? இது மகாபாரதம் எழுதப்பட்டு நாலாயிரம் வருஷம் ஆகுதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. நாலாயிரம் வருஷங்களாக இந்த தேசத்திலே இருக்கிற சிந்தனை என்ன தெரியுமா? கடன் இல்லாதவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். தன்னுடைய ஊரை விட்டு வெளி ஊருக்கு போகிற அந்த தொல்லை இல்லாதவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஃபாரின்ல இருக்கிறவெல்லாம் என்னமோ இருக்கும், எவனும் எப்படி இல்லை, நம்மள மாதிரியே தான் இருக்கான் அவனு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமேன்னு கண்ணதாசன் எழுதலையா?